Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது Israel இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து சமீபத்தில் கடந்த சில நாட்களாக ஒரு பெரிய விஷயம் வந்து இந்தியாவில் பண்ணிட்டு இருக்காங்க. 5 பேர் கொண்ட குழு Israel ல இருந்து இங்கே வந்து இங்கேருந்து Israel உக்கு ஆள் எடுத்துட்டு இருக்காங்க. வெளியே தெரியாது, வராது, இந்த செய்தியெல்லாம் வெளியே வரவே வராது. இல்லை முக்கியமாக 1-2 தகவல்களை நான் ஒன்று சொல்கிறேன். இங்கேருந்து அவங்க பல்வேறு அவங்களுக்கு தேவையான வேலைகளுக்கு ஆள் எடுக்கிறாங்க. அந்த ஆட்களுக்கு சம்பளம் எவ்வளவுன்னா ஒரு மாதத்துக்கு 1,37,000 ரூபாய் சம்பளம். அது போக அவங்களுக்கு இன்சூரன்ஸு கொடுத்துருவாங்க. அது போக உணவு அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களை தங்குறதுக்கு இடமும் அவங்களே கொடுத்துருவாங்க. இது போக 16,515 ரூபாய் வந்து மாசத்துக்கு போனஸும் கொடுத்துருவாங்க. அவங்க என்ன வேலைக்கு எடுத்துட்டு போனாலும் சரிதான், அந்த வேலைக்கு இவ்வளவு சம்பளம் வந்து 1,37,000 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு நல்ல சம்பளம். முதல்ல நம்ம இதெல்லாம் ஒரு பெரிய அதிகாரி ரேஞ்சில் உள்ளவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆனால் சாதாரண ஊழியர்களுக்கே இந்த அளவுக்கு சம்பளங்கிறது ஒரு நல்ல சம்பளம். அது எந்த அரபு நாட்டுக்கும் போனவங்க இவ்வளவு சம்பளம் சாதாரணமான ஊழியர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் 1,37,000 ரூபாய் சம்பளம், அதை ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடியவங்களுக்கு, புது புதுசாக வரக்கூடியவங்களுக்கு இவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க, இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க, உணவு கொடுக்குறாங்க, எல்லாமே இலவசமாக கொடுக்குறாங்க. போக மாசத்துக்கு போனஸ் மட்டுமே மாசம் அதுவே சம்பளமாக இருக்கு பாருங்க. நம்ம நாட்டு பணத்துக்கு தான் இவங்க இந்த கணக்கை சொல்லியிருக்காங்க. 16,515 ரூபா மாசத்துக்கு போனஸ் கொடுக்காங்கன்னா போனஸே நம்ம வாங்குற சம்பளம் மாதிரி தான் இருக்கு. இதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, 16ஆம் தேதியிலிருந்து இந்த வேலையை வந்து ஆரம்பிச்சு, நேரத்துல இருந்து ஆரம்பிச்சு 20ஆம் தேதி வரைக்கும் இந்த இதனுடைய வேலை வாய்ப்பு முகாமை வந்து ஹரியானாவில் நடத்திட்டு இருக்காங்க. நேற்று தொடங்கிட்டாங்க, ஹரியானாவில் இந்த இது நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக ராமர் கோவில் பிரதிஷ்டை நடந்த மறுதினம் 23ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் ஊபி மாநிலத்தில் இந்த ஆள் எடுப்பு வேலையை செய்கிறாங்க. அந்த குழு, அதாவது Israel குழு வந்து ஊபி மாநிலத்திலிருந்து ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் இந்த ஆட்களெல்லாம் அப்போ இவ்வளோ நாளும் அவங்க ஆள் இல்லாமல் இருந்தாங்கன்னா இருந்தாங்க. பாலஸ்தீனத்தில் பக்கத்து இது இருக்குல்ல, இப்போ சண்டை நடந்துட்டு இருக்கேன், அதாவது காசா பகுதியில் உள்ளவங்க, பாலஸ்தீனத்தில் உள்ளவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் வந்து ஒர்க் பர்மிட்னு கொடுத்து அவங்கள வந்து வேலைக்கெல்லாம் அமர்த்தியிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து வேலை செய்கிறது அங்கே எங்கே Israel இல், உணவு அவன் தரணும், குடிநீர் அவன் தருவான், அப்புறம் வந்து பெட்ரோல் டீசல் எல்லாம் எரிபொருள் எல்லாம் அவன் தருவான். எல்லாம் வாங்கி நல்லா தின்னு கொளுத்து விட்டு அவனுக்கு மேலே குண்டை தூக்கி வீசுவோம். இதுதான் வந்து காசா பகுதியில் உள்ள அந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் செய்தது. ஒரு பய கண்டிக்கலை, ஒரு நாடு கண்டிக்கலை, முஸ்லீம் நாடுகள் குறிப்பாக அதை கண்டிக்கலை. அவங்க அது செய்தது தப்பு தானே. ஒரு பயங்கரவாதத்தை ஏவி விடுறது. நீங்கள் உங்களுக்கு வேற ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் பண்ணுங்க, இல்லைன்னா நான் வந்து ஒரு போர் தொடுக்கிறேன்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிட்டு பண்ணுங்க, அப்போ அவங்களும் செய்திருவாங்க. இன்னைக்கு இடத்து கதறிட்டு கிடக்காங்க. இதுக்கு தான் வந்து இந்த மாலத்தீவும் அதுக்கு தான் ஒத்துழைச்சிட்டு இப்போ மாலத்தீவு மண்ணா போயிட்டு இருக்கு. இப்போ என்ன செய்யறான்னா, அங்கே இருக்கக்கூடிய அவங்கள நம்புறதை விட இந்தியர்களே அவன் நம்புறான். இந்த இடத்துல தான் நான் வந்து இதை தான் சொல்ல வரேன். அங்கேருந்து அவன் வந்து நம்ம நாட்டை நம்புறான். உலகத்துல எவ்வளவோ நாடுகள் இருந்தாலும் நம்மளை விட இன்னும் வறுமையில் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கு. நம்மளை விட கம்மியான சம்பளம் கொடுத்தா போதும் வரக்கூடியதுக்கு நிறைய நாடுகள் உலக அளவில் இருக்கு. ஆனால் அவன் எந்த நாட்டு மக்களையும் எந்த நாட்டையும் அவன் நம்பலை, அவன் இந்தியர்களை நம்புறான். அப்ப Israel வந்து அவன் ஒரு இன்னும் சொல்ல போனா அவன் hindu நாடும் தேசமும் அது கிடையாது. அது வந்து அதை இன்னும் அதை கிறிஸ்தவ நாடுன்னு வேணா எடுத்துக்கலாம். ஏன்னா இயேசு கிறிஸ்து அங்கதான் பிறந்தாருங்கிறனால யூத மதத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறனால கிறிஸ்தவ மதத்துக்கும் யூத மதத்துக்கும் கூட கொஞ்சம் ஒத்து போகும். அதனால அவங்களுடைய வழிபாடும் கொஞ்சம் வேறுபட்டாலும் அவங்க வந்து அது அது ஒண்ணுக்குள்ள ஒண்ணுங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அல்ல கிறிஸ்தவங்கன்னு வேணா அவங்கள எடுத்துக்கலாமே ஒழிய அவங்க இந்துக்காரன் கூட கிடையாது. ஆனால் நம் மத ரீதி அவன் யோசிக்கலைங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். ஆனால் நம்பிக்கை அவன் இந்தியாவை தான் நம்புறான், இந்துக்களை நம்புறான். குறிப்பாக அவன் இந்துக்களை அவங்க வேலைக்கு, hindu கிறிஸ்தவன் எல்லாத்தையுமே அவன் வேலைக்கு எடுக்கிறான். முஸ்லீம்களை எடுப்பானா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இது வரைக்கும் எடுத்ததாக தகவல் இல்லை. கண்டிப்பாக எடுக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து எனக்கு என்னுடைய கருத்து இது. ஏன்னா அதோட சூழ்நிலையை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஒட்டுமொத்தத்தில் அவன் இந்தியாவை நம்புறான். இது வந்து ஒரு பெரிய விஷயம். இன்னொன்று, சம்பளமும் சாதாரண சம்பளம் கிடையாது. 1,37,000ங்கிறது வந்து ஒரு பெரிய சம்பளம். சாதாரண ஒரு கூலி வேலை பார்க்குற ஒரு தொழில் செய்கிற ஒருத்தருக்கு வந்து 1,37,000னா அப்போ அதிகாரி மட்டத்தில் எல்லாம் அவன் 5 லட்சமோ 10 லட்சமோ எவ்வளோன்னு நமக்கு தெரியல. அந்த மாதிரி ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. தமிழகத்துலேயும் வந்து ஆள் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் பேருக்கு பிழைப்பு கிடைக்கும். இந்த ஒட்டகம் மேய்க்க போகக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இந்த இதை அரபு நாடை ஒட்டி தானே வருது. ஆனால் எல்லா வசதியும் கொடுத்துட்றாங்க. தங்குற இடத்துல இருந்து எல்லாம், உணவுல இருந்து எல்லாம் நல்லா நீட்டாக அவங்களே கொடுத்துட்றாங்க. நல்ல இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஆனால் தமிழகத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அதை வந்து முன்னெடுக்குமான்னு எனக்கு தெரியல. முன்னெடுத்தால் கொஞ்சம் பேருக்கு சில ஆயிரம் பேருக்காவது ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு, இது வந்து வேலை வாய்ப்பு வந்து உருவாகும், குடும்பத்தை வந்து முன்னேற்ற முடியுங்கிறது என்னுடைய யோகி யோசித்தார். அதனால் அவர் எங்கள் ஊருக்கு வாருங்கன்னு சொல்லி ஹரியானாவுக்கு பக்கத்து மாநிலத்தில் இருந்தவங்களை நேராக கூட்டிகிட்டு போய் அவர் அங்கே முகாம் நடத்துங்கன்னு சொல்லி அங்கே உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்புக்கு அவர் பண்ணிட்டாரு. நம்ம அந்த திராவிடியா மாடல் முதலமைச்சர் வந்து அதை செய்ய மாட்டார். அவர் வந்து இங்கே உள்ள முஸ்லீம்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைப்பார். கேவலமான புத்திகள் இதெல்லாம். நாட்டுக்கு நல்லது, நல்ல மக்களுக்கு நல்லதெல்லாம் இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து நாடு எக்கேடு கெட்டு நாசமாக போறான்னா அதை பற்றி கவலை இல்லைங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. மக்கள் என்னென்னு பிச்சைக்காரனானாலும் பரவாயில்ல, எங்கள் குடும்பம் நன்றாக இருக்கிறதாங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. அந்த அடிப்படையில் இதை வந்து நம்முடைய முதலமைச்சர் கண்டிப்பாக இதை செய்ய மாட்டார்னு தான் நினைக்கிறேன். செய்தார்னா நம்ம அவரை பாராட்டலாம். நன்றி, வணக்கம்.